வணக்கம். கும்பகோணம் மாதாளம்பேட்டை தெரு அருகில் உள்ள மாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வந்தவர்தான் அன்பரசன், வயது 42. இவரது மனைவிதான் கலைவாணி, வயது 38. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆன நிலையில் இந்த தம்பதிகளுக்கு தற்போது 2 மகன்களும் உள்ளனர். அன்பரசன் திருப்புவனத்தில் உள்ள ஒரு பேக்கரியிலும் சில நேரங்களில் கிடைக்கும் வேலைகளையும் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் அன்பரசன் திருப்புவனத்தில் பேக்கரியில் வேலை பார்த்தபோது அந்த பகுதியிலுள்ள வேறு ஒரு பெண்ணுடன் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அன்பரசனின் மனைவியான கலைவாணி அடிக்கடி இது தொடர்பாக கணவனான அன்பரசனுடன் சண்டை போட்டு வந்துள்ளார். நேற்றிரவும் இது தொடர்பாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே சண்டையும் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த மனைவியான கலைவாணி அருகில் இருந்த குளவிக்கல்லை எடுத்து வந்து அன்பரசனின் தலையில் போட்டு தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அன்பரசன் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த கும்பகோணம் மேற்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு அன்பரசன் சடலமாக கிடந்ததை தெரிந்தது. இதையடுத்து காவல்துறையினர் கலைவாணியை கைது செய்ததுடன் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த குளவி கல்லையும் கைப்பற்றி காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். மேலும் உயிரிழந்த அன்பரசனின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கணவன் வேறு ஒரு பெண்ணுடன் உறவு வைத்ததால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் மனைவியை குளவிக்கல்லை போட்டு படுகொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.